காலையில் நம்ம கோழி குஞ்சுகளுக்கெல்லாம் தீனி வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்ரு ஸ்டார்டர் தான் குஞ்சுகளுக்கெல்லாம் வச்சுட்ருக்கேன். நல்ல மழை பாருங்கள், தண்ணி இன்னும் அப்படியே நிற்குது. இந்த பெட்டிக்குள்ளே தான் வந்து குஞ்சுகளையெல்லாம் மூடி வச்சுருக்கேன். இது ஒரு அஞ்சு குஞ்சு பொரிச்சிருக்கு. இது கோழிக்கு இந்த தீவனத்தை சேர்த்து போட்டோம்னா கோழியை இந்த தீனியை ஃபுல்லாக சாப்பிட்ரும். அதனால் கோழியை வந்து அந்த அந்த பக்கம் எடுத்து விட்டுட்டேன். குஞ்சுகளுக்கு மட்டும்தான் இந்த தீனி. பாருங்கள், இப்போ நல்லா சாப்பிட்ருக்குது குஞ்சுகள் எல்லாமே. ஒரு அஞ்சு குஞ்சு மட்டும்தான் இருக்குது. அப்புறமா இது வந்து பாருங்கள், ஒரு ஈசல் வந்து ஒரு சிலந்தி வலையில் மாட்டிடுச்சு. அது எப்படியும் த தப்பிச்சு போகலாம் ட்ரை பண்ணுது, தப்பிச்சிருச்சு. ஆனால் அந்த ஈசலை பிடிக்கிறதுக்கு நிறைய மயில்கள் முன்னாடி ஃபுல்லாக மயில் தான் நின்று பார்த்துட்ருக்கு ஈசல் சாப்பிட்றதுக்காக. மழை நல்லா பெஞ்சதுனால நம்ம செடிகளெல்லாம் வந்து நல்லா செழிப்பாக இருக்குது. அப்படியே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. செடிகளெல்லாம் நல்லா வந்துடுச்சு. பூ பாருங்கள் எத்தனை பூ பூத்துருக்குன்னு. ரோஜா ரெட் ரோஸ் பாருங்கள், ஊட்டி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பாருங்கள் எப்படி பூத்துருக்குன்னு. அதில் வந்து ரெட்டும் இருக்குது, எல்லோவும் இருக்குது. ரொம்ப நிறையா பூத்துருக்கு.